வணக்கம் அன்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக, ஒரு கைம்பெண் தனக்கு பிடித்தவன் தன்னை காதலிக்கிறான் என்று சொல்லி திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அவன் கேட்கும், இவள் திருமணம் செய்து கொள்ளலாமா வேண்டாமா என்ற அந்த மனக்குழப்பத்தை கவிதையாக சொல்லியிருக்கிறேன். இறுதியாக அவள் எப்படி முடிவெடுக்கிறாள், வாங்க கேட்கலாம். சிலந்தி வலையாய் சிந்தனைகள். வீட்டின் முகப்பில் மாலையிட்ட படத்தில் சிரித்து கொண்டிருப்பவரின் பார்வையில் தெரியும் புது புது அர்த்தங்களை எதிர்கொள்ள முடியுமா? கண்ணாடி முன் நின்று முகம் பார்த்தவள் துணுக்கிற்றாள். மாலையில் முற்றுப்புள்ளி, காலையில் ஆச்சரியக்குறியானதே என பொட்டிட்ட நெற்றியை பார்த்து மகள் சிலேடையாக கவிதை சொன்னால் ரசிக்க முடியுமா? தாழிட்ட கதவை சத்தமில்லாமல் திறக்க முடியும். கோடிட்டு காட்டும் கலைந்த கூந்தலும் கசங்காத சேலையும் நுழைந்த மகளிடம் விளைந்த லீலையை சுத்தமாக மறைக்க முடியுமா? தனித்திருக்கும் மாமியார் நோயால் தவித்திருக்கும் போது, தனித்திருக்கும் மாமியார் நோயால் தவித்திருக்கும் போது உல்லாச பயணம், சல்லாப அயனம், மறுமணம் நறுமணம் வீசட்டும் உணவெடுத்திருக்கிறாள் என நினைப்பாளா? அல்லது வருமானம் செரிமானமாக தினவெடுத்திருக்கிறாள் என நினைப்பாளோ? மகளின் மார்பை ஊடுருவும் பார்வை, மகளின் மார்பை ஊடுருவும் பார்வை மரபை மீறும் தந்தையாவானே, பெற்றால்தான் நீ மகள் என விந்தையாவானே. தளர்ந்ததை விட்டு வளர்ந்ததில் கண் விழிந்தால் நீ தாங்க முடியுமா, தூங்க முடியுமா? இப்படி கேட்ட அண்ணன், இப்படி கேட்ட அண்ணன் தோளிருத்து காட்டுகிறான் தன்னை ஆணாக. மகளின் திருமணத்தின் போது குலம் கோத்திரம் என கேள்விகள் வலம் வரும்போது, மகளின் திருமணத்தின் போது குலம் கோத்திரம் என கேள்விகள் வலம் வரும்போது முகவரி தருவது பின்னதா முன்னதா?
கணவனின் வேலையை கைம்பெண் என்ற பட்டத்திற்கு பிறகு தந்த அரசாங்கம், கணவனின் வேலையை கைம்பெண் என்ற பட்டத்திற்கு பிறகு தந்த அரசாங்கம் தகுதி நீக்கம் செய்திடுமோ? மணமுடிக்க ஆசைப்பட்டு மணமுடிக்க ஆசைப்பட்டு மனம் தொடங்கிய போராட்டத்தை அசை போட்டவள் மறுமணம் புரிவோம் மறுவாழ்வு பெறுவோம் என்று கேட்ட உடன் பணிபுரியும் சக நண்பனுக்கு குறுஞ்செய்தி அனுப்பினாள் இப்படி: உனக்கும் எனக்குமான காதல் தொடரும் ஊர் அறியாத வரை. அதற்காக மறுமணம் வேண்டாம், அச்சமாக இருக்கிறது. மாறாத மனங்கள் மலிந்து கிடக்கிறது கலாச்சார பாதுகாவலர்கள் என்ற பெயரில். வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.